உடனுக்குடன் செய்தி வெளியாகி இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி குப்பை கிடங்கில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான எந்திரங்கள் இருந்தும் தீ வைத்து எரிக்கப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் ரியாஸ். ரியாஸ், தீ வைத்து எரிக்கப்பட்டதில் மதிப்புமிக்க பொருட்கள் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
சண்முகவடிவேல், திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகராட்சியில் மொத்தம் 33 வார்டுகள் உள்ளன. நகரில் வசிக்கும் பொதுமக்கள் மட்டுமின்றி பழனி கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் ஆகியோரால் நாள்தோறும் அதிக அளவில் குப்பைகள் உருவாகிறது. இவ்வாறு சேரும் குப்பைகளை சேகரித்து பழனி பெரியப்பா நகரில் உள்ள நகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கில் கொட்டப்படுகின்றன. அங்கு வைத்த இயந்திரம் மூலம் குப்பைகளை தரம் பிரிக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த சில நாட்களாக இயந்திரங்கள் இயக்கப்படாமல் தயாரிப்பது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த குப்பைகள் பிரிப்பாமல் குற்றச்சாட்டு பொதுமக்கள் எழுந்துள்ளது. இதனால் நகராட்சி குப்பை கிடங்கில் அவ்வப்போது திடீரென தீப்பிடித்து எரிந்தும் தீயணைப்பு துறையினர் வந்து அனைத்தும் வழக்கமாக இருந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு குப்பை கிடங்கில் தீப்பற்றி எரிவதில் சகஜமாகியும் மேலும் தீ எரிவதை தடுக்க நகராட்சி அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் இந்நிலையில் கடந்த வாரம் மீண்டும் தீப்பிடித்து எரிந்து துவங்கியது. தீயணைப்பு தற்போது எரிந்து வருவதால் அப்பகுதியில் முழுவதும் புகை மண்டலமாக மாறி தொடர்ந்து எரியும் தீயினால் அப்பகுதியில் குடியிருப்பு வாசிகள் மற்றும் காய்கறி விற்பனை நிலையம், கமிஷன் கடை உள்ளிட்ட பகுதியில் உள்ள கடைகளில் புகை மண்டலமாக என்று வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் புகையால் கண் எரிச்சல் மற்றும் சுவாச கோளாறு பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகிறது. இதை அந்த பகுதியில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு உடனடியாக அந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற வணிகர்களும் அந்த பகுதி பொதுமக்களும் கோரிக்கையாக வைத்து வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.